Viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் அப்பா கடை என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா, அதாவது என்ன ஐட்டம் சொல்கிறதை விட லாஸ்ட் 2 டைம்ஸ் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே ரொம்ப டிமாண்டாக போகக்கூடிய item. Just last video 1 ஹவரில் எல்லாமே காலி ஆயிடுச்சு. வேறு ஒரு ஐட்டம் இல்லை. நீங்கள் கேட்ட அதே ஸ்கர்ட்டு தான், காட்டன் ரயான் ஸ்கர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டபிள் ஐட்டம், ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா 130 வரும். சைஸ் வந்து XL size. Last 2 times இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படின்னா வீடியோ போட்டு 1 ஹவர்லேயே எல்லாமே காலி ஆகிரும். இப்போ அப்படி தான் ஆகும். ஸோ வியூவர்ஸ் வந்து உடனே இது பார்த்தீங்கன்னா உடனே உங்கள் ஆர்டர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணால் பீஸ் கண்டிப்பாக இருக்காதுமா. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 130 வரும். இது வந்து surplus item. அதாவது குறைஞ்சபட்சம் 400 ரூபா 500 ரூபாய்க்கு கீழே உள்ள ஐட்டம் எதுவுமே இருக்குது. எல்லாமே 400 அண்ட் அபவ் உள்ள ஐட்டம் தான். இது வந்து நீ surplus வந்து 130 வரும். 130 வரும். சைஸ் XL size வரும். ஒயிட்டில் ஃப்ளார். இது பாருங்க, ரயான் வித் கோல்ட் பிரிண்ட்டு. இதெல்லாம் வந்து 490 வரும், 500 வரும். இது ப்ரைஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 130 வரும். எல்லாமே டிஃப்ரெண்ட், எல்லாமே சூப்பர் குவாலிட்டிமா. 100% பெனிஃபிட் உங்களுக்கு இதில் இருக்குது, எந்த மாற்றமும் கிடையாது. இது பாருங்க 130. இது ஒரு 130. இது வந்து 100% பெனிஃபிட் உங்களுக்கு தான். எங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஆடு தான், இது விளம்பரம் அவ்வளோதான் தவிர இதில் எந்த ப்ராஃபிட் எங்களுக்கு இல்லை. இது surplus item, கிடைக்கவும் செய்யாது. என்னைக்கெல்லாம் கிடைக்குது அன்றைக்கெல்லாம் போடுவேன். இது லாஸ்ட் 2 டைம்ஸ் போட்டிருக்கிறேன், எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ தேர்ட் டைம் போடுறேன். இது சூப்பராக சைஸ் வந்து XL size வருமா. இது ரொம்ப அருமையாக இருக்கும். பக்கா வாஷபிள், 100% கேரண்டி. எல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸாக வரும். அதனால தான் இந்த ரேட்டு. இல்லைன்னா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் கிடைக்கவே செய்யாது. அதுக்கப்புறம் வேறு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போகிற அப்டேட்ஸ்லாம் வரும். ஏன்னா மேக்ஸிமம் இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஆஃபர் ஐட்டம் தான் போடுவோம். ஆஃபர் ஐட்டம்னா மற்ற கடமாக இருக்காதுமா, 100% பெனிஃபிட்டாக இருக்கும் கஸ்டமருக்கு. இது எங்களை ஆடுக்காக இந்த சேனல் வச்சுருக்கோம், ஜஸ்ட் விளம்பரம், ப்ராஃபிட்டுக்காக எதுவுமே கிடையாதுமா இதில். ஸோ இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இந்த டைம் வந்து டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் எல்லா பிரிண்ட்டுமே அருமையான பிரிண்ட்டு, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த எல்லா பிரிண்ட்டும் சூப்பராக இருக்கும், எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. கடைக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு வாங்கி வச்சுக்காங்க, இந்த ரேட்டுக்கு இது கிடைக்காது. இந்த இது பாருங்க, பிரிண்ட்டு பாருங்க, சூப்பர் பிரிண்ட்டு. எல்லாம் க்ரஷ் டைப்பு, க்ரஷ்ஷில் தான் எல்லாமே. க்ரஷ்ஷில் ஸ்கர்ட்டு XL size வரும், பக்கா வாஷபிள், எல்லாமே 100% வாஷபிள். எந்த கம்ப்ளைண்ட் வராது. கம்ப்ளைண்ட் வந்தால் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜ் சேர்த்து நான் கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு கேரண்டி ஐட்டம். எல்லாமே surplus ஐட்டமா. 400 ரூபா 500 ரூபா வரும் உங்கள் பஜார் ப்ரைஸ். நம்ம ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 130 வரும். எல்லா பிரிண்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஆர்டரை வந்து உடனே ப்ளேஸ் பண்ணுங்கள். அதிகபட்சம் 1 ஹவரில் வந்து எல்லா பீஸும் காலி ஆயிரும். இதில் வந்து வெயிட் பண்ணுற அளவுக்கு டைம் இருக்காது. ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. மொத்தமாக ஒரு 100 பீஸ் தான் வந்திருக்குதுமா, நிறைய வராது. surplus ஐட்டம்னால நிறைய பீஸ் வராது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸாக இருக்கும். தான் பிங்க் வித் பிளாக் காம்பினேஷன். இது பாருங்க, ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஆஃப் ஒயிட்டில் பார்டர் ஒர்க் வரும், எம்ப்ராய்டரி ஒர்க். இதெல்லாம் வந்து 590 மேலே வரும் பஜார் ப்ரைஸ். நம்ம ப்ரைஸ் 130 வரும். இந்த பிரிண்ட் பாருங்க, எல்லா பிரிண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாம் ஃபேன்சி பிரிண்ட், எதுவுமே ஆர்டினரி பிரிண்ட் கிடையாது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டு, டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும்.
இது எல்லோவில் வந்து மயில் கலர், சூப்பர் காம்பினேஷன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு டிஷர்ட்டுக்கோ இல்லை ஆஃப் ஸ்கர்ட்டுக்கோ ஆஃப் டாப்புக்கோ கிராப் டாப்புக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியே கூடி போட்டுக்கலாம். ஏன்னா எதுவுமே வந்து சாதாரண காட்டன் கிடையாதுமா. எல்லாம் rayon cotton, Swiss cotton, brasso எல்லாமே இருக்குது. பிராசோலாம் இருக்குது இதில் 1-2 பீஸ். இது வந்து ரொம்ப டிமாண்டாக போன ஐட்டம் இது. பிளாக் போன டைமில் ரொம்ப டிமாண்டாக போச்சு. இப்போ 4-5 பீஸ் வந்துருக்குது இதில். இது ஒரு ஐட்டம் ஒரு 100 பீஸ் வந்துருக்குதுமா. டிசைன்ஸ் காமிக்கிற பாருங்கள். அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் ஐட்டம்லாம் உங்களுக்கு இதில் வரும். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்காங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணிக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்துட்டுருக்கும், அப்டேட் ஆகிட்டு இருக்கும். நான் டெய்லி ஒரு அப்டேட்ஸ் போட்டிருப்போம். அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் எல்லா குவாலிட்டிக்கும் 100% கேரண்டி இருக்குமா. வித்தவுட் கேரண்டி எதுவுமே எனக்கு பண்ணுறதில்ல. இந்த டிஃப்ரெண்ட்டான கம்மி வித் லைட் பார்டர் ஒர்க், பார்டர் கம்மிமா, ஜஸ்ட் பார்டர் ஒர்க் வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கலரில் டிஷர்ட்டோ இல்லை கிராப் டாப்போ நேவி ப்ளூவில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து pure rayon, rayon cotton, rayon cotton. இது ஸ்டஃப் கிறிஸ்டில் ரயான் காட்டன். இந்த ஃப்ளோரல் டைப்பு, இது ஒரு டைப்பு, எல்லாம் வித் ஃப்ளோரல். 100 டிசைன் இருக்கும். 100மே 100 டிசைன், எதுவுமே ரிப்பீட் வராது. எல்லாமே மொத்தம் 100 டிசைன் இருக்குங்களா. ஃப்ளோர் வரும், பிக் ஃப்ளோர் வரும். இது fully floral design with Karishma print. இது இங்கிலீஷ் கலர், இது என்ன கலர்னு தெரியல. பிங்க் இல்லாமல் இது லாவெண்டரும் இல்லை பிங்க்கும் இல்லை, மிக்சிங் கலர். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒயிட் வித் பிங்க் ஃப்ளோர், இந்தாங்க நேவி ப்ளூ பிளாக் காம்பினேஷன். இது ரயான் டைப்பு, சூப்பராக இருக்கும் ஸ்டஃப்பு. இதெல்லாம் 450க்கு மேலே வரும் ஜார் ப்ரைஸு. சிங்கிள் எல்லாம் surplus item, அதாவது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ். அதனால் இந்த ப்ரைஸ்க்கு வருது. இல்லை எங்களுக்கு இந்த ப்ரைஸ் கிடைக்காது. இது ப்ராஃபிட் இல்லாமல் 100% சப்ஸ்கிரைபருக்காக பெனிஃபிட் பண்ணுறதுக்காக போடக்கூடிய ஐட்டம் தான் இது. இந்த லாஸ்ட் ஒன். மொத்தம் 100 டிசைன் இருக்குதுமா. எல்லா டிசைனும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த ஆஃபர் காமிக்கிறேன். இது உங்களுக்கு வேணுங்கிறவங்க உடனே நீங்கள் உங்கள் ஆர்டரை வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.